அம்மா எடுத்துக்கங்கம்மா.
வச்சுட்டு போமா.
சரிங்க ஐயா.
அப்ப லோன் கிடைக்கலையா அண்ணி?
இல்ல, அதான் இப்போ பிரைவேட்டா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
லாஸ்ட் மினிட்ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே அண்ணி. சப்போஸ் அமௌண்ட் கிடைக்கலன்னா என்ன ஆகும்?
ஏய் ராகினி, நாம ஏன் நெகட்டிவா யோசிக்கணும்? கிடைக்கும்னு பாசிட்டிவா யோசிப்போம்.
கரெக்டு தான் அண்ணி. ஆப்டிமிஸ்டிக்கா யோசிக்கிறது தப்பு இல்லை. ஆனா சம்டைம்ஸ் பெசிமிஸ்டிக்காவும் யோசிக்கணும்ல. ஒரு விஷயத்தோட நெகட்டிவ் சைடும் தெரியணும்ல. பாசிட்டிவா யோசிச்சு தான் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சாங்க. ஏதாவது தப்பாயிடுமோ நெகட்டிவா யோசிச்சுதான் பாராஷூட்டை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பணம் கிடைக்காம போனா என்ன பண்ணணும்னு யோசிக்கணும்ல.
யோசிக்கணும் தான், ஆனா அது உனக்கு தேவையில்லை. பரீட்சை நேரத்துல படிக்கிறத மட்டும் பாரு. அண்ணனுங்க அந்த விஷயத்தை பாத்துப்பாங்க.
ஆமாம்மா, படிப்பிலேருந்து உன் கவனம் சிதறக்கூடாது. ஆமாம், இன்னைக்கு எக்ஸாம் எப்படி பண்ண?
ஆ, நல்லா எழுதியிருக்கேன்ப்பா.
ம்.
ம். எங்க தமிழ் ஃபோன் பண்ணானா?
ஆ, அதான் குமாருக்கு லைன் கிடைக்கலன்னு நேரில் போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காம்மா. அவர் ஏற்கனவே நமக்கு உதவி பண்ணவர் தானே, கண்டிப்பாக நமக்கு பண்ணுவாருமா. நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. இந்த டீயை குடி.
தமிழ், என்னாச்சுங்க? பணம் கிடைச்சதா?
என்னப்பா குமார் பார்த்தீங்களா? அவர்கிட்ட கேட்கணும்னு எனக்கு கூட தோணாம போச்சுப்பா. பணம் கிடைச்சிருச்சு இல்ல?
நீங்க எதிர்பார்ப்போடு இருக்கீங்க, நல்லா தெரியுதுப்பா. ஆனா ஏமாறுற மாதிரி தான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
என்னடா அங்கேயும் பணம் கிடைக்கலையா?
இல்லைம்மா, அவர் ஊர்லேயே இல்லை. அவர் பெங்களூர் போயிருக்காராம். கான்டாக்டே பண்ண முடியலம்மா. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஐயோ கடவுளே, ஏன் இப்படி சோதிக்கிற? கோத கம்பெனில சொன்னதை செய்யாம ஏமாத்திட்டாங்கன்னு ஒரு அவப்பேரை என்ன சுமக்க வச்சிடாத.
அம்மா நீ பதட்டப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்புறம் உனக்கு ஏதாவது ஆகிட போகுது.
இதுக்கு மேல என்னங்க பண்றது? எங்க திரும்பினாலும் இல்லைங்கிற பதில் மட்டும்தான் வருது. தோ இவ சொன்னாளே, பிளேன்ல போகும்போது விழுந்துட்டா என்ன ஆகுமோன்னு யோசிக்க சொல்லி. இப்ப அந்த நிலைமையில தான் நாம இருக்கோம். எங்கேயோ ஒரு உயரத்துல தொழிலாளிங்க நம்மள வச்சிருக்காங்க. அங்கேருந்து நாம விழுந்துட்டு இருக்கோங்க. சம்பாதிச்ச பணம் கைய விட்டு போயிட்டா திரும்ப சம்பாதிச்சுக்கலாம். ஆனா பேர் போயிட்டா போனது போனதுதான்.
என்னப்பா தமிழ், நமக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா?
இந்த நிலைமை வரும்னு யாருமே எதிர்பார்க்கலையேப்பா. இப்போ யார்கிட்ட போய் உதவி கேட்கணும்னு தெரியல. அப்படியே கேட்டாலும் யார் உதவி பண்ணாங்களான்னு கூட தெரியலையே.
அங்கிள், நான் வேணா என் மாம் கிட்ட கேட்டு பார்க்கவா?
ஆ
வசு, உங்க அம்மா கிட்டயா?
ஆ ஆமா, அவங்களுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அமௌண்ட் எவ்வளோ நாளும் அவங்க ஈஸியா ரெடி பண்ணிடுவாங்க. ஆண்டி, நான் வேணா கேட்டு பார்க்கட்டுமா?
அது உங்க அம்மா கிட்ட வந்து
ஏன் ஆண்டி அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படி இல்ல. சொந்தத்துக்குள்ள பணம் குடுக்கல் வாங்கல்னு இருந்தாலே ஏதாவது ஒரு தப்பான பேச்சு சச்சரவுன்னு வந்துரும். சம்மந்தி வீட்ல பணம் உதவின்னு கேக்குறது நாளைக்கு ஏதாவது ஒரு சங்கடத்துல கொண்டு போய் விட்டுறக்கூடாது. அதுவும் அவங்க கராரா பேசுறவங்க. இது சரிப்பட்டு வரும்னு தோணல.
ஆமா வசுந்தரா, அம்மா சொல்றதும் சரிதான். ஏற்கனவே உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு தான் இருக்கு. உங்க அம்மா நினைச்சதை பண்ண முடியல, தோத்துட்டேன்ற கோவத்துல வேற இருப்பாங்க.
புரியல மாமா, அவங்க எதை நினைச்சு பண்ண முடியாம போச்சு, எதுல தோத்து போனாங்க?
வசு, அதான் உன்னை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வச்சு பாத்துக்கணும்னு நினைச்சாங்கல்ல, அது நடக்காம போயிடுச்சு. அந்த விஷயத்துல தான் கொஞ்சம் கோவமா இருப்பாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அதை தான் சொன்னேன்.
எனக்கும் அவங்கக்கிட்ட கேட்கறது நல்ல ஐடியாவாக தோணல.
What is this Karthi? மத்த விஷயங்கள்ல மாம் கொஞ்சம் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க தான். ஆனா நமக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க.
வசு சொல்றது சரிதானுங்க. யார்கிட்ட கேக்குறதுனே தெரியாம இருக்கும். ஒரு வழி தெரியும் போது நாமளே அதை வேணான்னு சொன்னா எப்படி? யாரா இருந்தாலும் நாம பணத்தை கொஞ்ச நாள்ல திருப்பி கொடுக்க தானே போறோம்.
இருக்கட்டும்மா, இருந்தாலும் சம்மந்திக்கிட்டு போய் எப்படி உதவின்னு கேட்கறது?
அங்கிள், நீங்க கேட்க வேண்டாம், நான் கால் பண்ணி கேட்கறேன். நமக்கு அவ்வளோ டைமும் இல்லையே.
ஆமாமாமா, இதுவும் ஒரு முயற்சி தானே, கேட்டு பார்க்கலாமே.
நீ என்னம்மா சொல்ற?
உதவி கிடைக்குமான்னு தெரியல. ஆனா கேட்டு பார்த்திருந்தா கிடைச்சிருக்குமோன்னு பின்னாடி யோசிக்காம இருக்கலாம். தொழிலாளிங்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும். இப்ப அதுதான் முக்கியம். வசு, நீ கேட்டு பாரு.
ஆண்டி ஆ thanks aunty, நான் உடனே கேட்கறேன்.
ஏற்கனவே சம்மந்தியம்மா பேச்சு ஏறுக்கு மாறா இருக்கும். இப்போ அவங்கக்கிட்ட உதவி வேற கேட்க போகிறோம். என்ன ஆக போதோ தெரியல. பார்ப்போம், எல்லாம் கடவுள் விட்ட வழி.
ம்.
எந்த இடத்துலயுமே பணம் கிடைக்கலையேன்னு வருத்தமா இருக்கா?
ஒரு வேளை கிடைக்காம போயிடுமான்ற பயம் வேற இருக்கு.
நம்பிக்கை இல்லாம பேசாதீங்க தமிழ்.
நம்மளவங்க எல்லாருமே இப்போ நம்மளை கைவிட்டாங்க. யாரை நம்புறதுன்னு எனக்கு தெரியல. அடி எடுத்து வைக்கிற இடம் எல்லாமே அதில் பாதாளமாகவே தெரியுது.
நான் கூட இன்னைக்கு பணம் கிடைச்சிடும் தாங்க நம்பினேன்.
கம்பெனியில் வேற தொடர்ந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாகவே வந்துக்கிட்டு இருக்கு. கிடச்சிரும்னு சொன்ன பொல்யூஷன் சர்டிஃபிகேட் கிடைக்காமே இருந்தது. ஒரு வழியாக அதையும் வாங்கி ப்ரொடக்ஷனையும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போயிடுச்சுல்ல. எப்படி சுவிட்ச் போட்டால் லைட் எரியுமோ அந்த மாதிரி நம்ம கம்பெனியில் எல்லாமே பர்ஃபெக்டாகவே நடக்கும். ஆனால் இப்போது பீக் ஹவர்ஸில் டிராஃபிக் சிக்னலில் லைட்டு கட் ஆயிடுச்சுன்னா எப்படி எல்லா வண்டியும் ஒன்று ஒன்றா வந்து முட்டிட்டு நிற்குமோ அந்த மாதிரி இப்போ பிரச்சனை எங்கேருந்தெல்லாம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே.
ஆமாங்க, அடுத்தடுத்து ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், என் உள் மனசில் இதுக்கு பின்னாடி யாரோ இருப்பாங்கன்னு தான் சொல்லுது. ஆனால் யாருன்னு தான் தெரியல. இதனால யாருக்கு என்ன லாபம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது.
எனக்கும் மனசு கஷ்டமா இருக்கு தமிழ். நம்ம கண்ணெதிரிலேயே இவ்ளோ பிரச்சனை நடக்குது, அதை பார்த்துட்டு நம்மளால எந்த உதவியுமே செய்ய முடியாம இருக்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இப்ப கூட வசு அவங்க அம்மா கிட்ட பணம் கேக்குறேன்னு சொல்லியிருக்கா. அவ பணக்கார வீட்டு பொண்ணு, அட்லீஸ்ட் அவளால இந்த ஹெல்ப்பாவது பண்ண முடியும். என்னால இந்த சூழ்நிலையில வேடிக்கை மட்டும்தாங்க பார்க்க முடியும். ஒரு ரூபா கூட என்னால கொடுக்க முடியாதுல்ல.
ஏய், நீ எப்படி நினைக்கிற? அன்னைக்கு கம்பெனியில் ஒரே நாளில் 1000 பீஸ் அடிக்கணும்னு சொன்னப்போ ராத்திரி ஃபுல்லாக இருந்து வேலை பார்த்துருக்கல. நீ கொண்டு வந்த அந்த கடைசி பீஸ்னால தான் நமக்கு அந்த கான்ட்ராக்டே ஓகே ஆச்சு. பணன்றது கையில் இருக்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் அதை கொடுக்கறதுக்கு நல்ல மனசு வேணும். இப்போ வசுந்தரா ஹெல்ப் கேட்குறேன்னு சொல்லியிருக்கா, அது அவளுடைய நல்ல மனசு. ஆனால் அதே அவங்க அம்மாவுக்கு அப்படி ஒரு நல்ல மனசு இருக்குமா தான் நமக்கு தெரியலையே.
கரெக்ட் தாங்க. அவங்க கிட்ட கேட்டா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
<laughs> கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டம். நம்ம குடும்பத்துக்கு உபத்திரவம் கொடுக்கணும்னா முதலாளாக வந்து நிற்கிறவங்க அவங்க. அவங்களுக்கு உதவி செய்கிற எண்ணம்லாம் எந்த காலத்துலையுமே வராது.
வசு கேக்குறேன்னு சொல்றா, அவ ஆசைக்கு அவ கேட்டு பார்க்கட்டும். அவங்க கொடுப்பாங்களாங்கிறது டவுட் தான்.
ஆனால் கடைசியில் அவங்கக்கிட்ட போய் நிற்கிறோம்னு நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போ நம்ம கையை வெட்டும்னு நினைக்கிறவங்ககிட்ட கை நீட்டி உதவி கேட்குற மாதிரில இருக்குது.
எனக்கும் அதாங்க பயமா இருக்கு. நமக்கு எப்ப கெடுதல் பண்ணலான்னு காத்துட்டு இருக்கவங்க அவங்க. நம்ம குடும்பத்துக்கு ஒரு நாளும் நல்லது நினைக்க மாட்டாங்க.
நாம கிட்ட தான் நம்மளை எகத்தாளமாக அவங்க பேசியிருப்பாங்க. ஆனால் இப்போ கேட்க போகிறது அவங்க பொண்ணு வசுந்தரா தானே. பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு.
பேபி, இப்போ உங்கள் அம்மா கிட்ட கேட்டால் மட்டும் பணம் கிடைச்சிருமா?
ஹே, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பத்தி உனக்கு தெரியாதா? யார் மூலியமாவது கண்டிப்பா அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ஆனால் இது ரொம்ப பெரிய அமௌண்ட் ஆச்சே. அப்பாவுக்கு தெரிஞ்ச ஃபைனான்ஷியல் சிலராலேயே இதை தர முடியலன்னு சொல்கிறாங்க.
ஏன் கார்த்தி, அம்மா கிட்ட கேக்குறது உனக்கு பிடிக்கலையா, இல்ல நீ வேண்டான்னு நினைக்கிறியா?
ஏய், அப்படியெல்லாம் இல்லை வசு. சம்மந்தம் செஞ்சுக்கிட்ட வீட்டிலேருந்து ஃபைனான்ஷியல் ஹெல்ப் கேட்குறது அந்த அளவுக்கு சரியாக இருக்குமா எனக்கு தோணல.
ஏய், என்ன நீ ஏதோ வயசானவங்க மாதிரி யோசிக்கிற?
இந்த தாட் எனக்கு எப்போவுமே இருக்கும் வசு.
ஏன் அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்க கூடாதா?
இல்லை வசு, மணி விஷயத்தில் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்னு அம்மா எங்களை சொல்லி தான் வளர்த்துருக்காங்க.
அதுக்காக ஒரு எமர்ஜென்சிக்கு கூடவா ஹெல்ப் கேட்க கூடாது?
வசு, இன்னைக்கு வரைக்கும் அஃபிஷியலாக ஃபைனான்சியர்ஸ் கிட்டேயும் பேங்க்லேயும் தான் கடன் வாங்கியிருக்கோம். ஆனால் சொந்தக்காரங்கிட்ட ஒரு ரூபா கூட கடன் கேட்டு நின்னது கிடையாது. இப்போ நீயே கீழே பார்த்தல, அப்பா கூட பிஸ்னஸ் சர்க்கிளில் இருக்கிற தெரிஞ்ச ஆளுங்கிட்ட தான் கால் பண்ணி கேட்டார். சொந்தக்காரங்களுக்கு ஒருத்தர் கூட கால் பண்ணல பாத்தியா? இப்போ நீ உன் அம்மா கிட்ட கேட்குறேன்னு சொன்னது கூட அம்மா அப்பாவுக்கு பிடிக்காதது தான்.
கார்த்தி, இப்ப இருக்கிற கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசி. நாளைக்குள்ள 3 crores ready பண்ணணும். எப்படியும் பேங்க் லோன் கிடைச்சாலும் திருப்பி கொடுக்க தானே போறோம். இதுவே என் மாம் கிட்ட கேட்டா அவங்க கிட்ட இந்த பணம் இருக்குமான்னு தெரியாது. ஆனா அவங்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட் அரேஞ்ச் பண்ண முடியும். There's no other choice.
சரி, ஓகே, you right.
ம் ம் சரி.
இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். கேளு. ம்.
அப்பா பேங்க் மேனேஜரை லாக் பண்ணிட்ட.
ஆமா மாம், நீங்க கொடுத்த 10 crores check வச்சு தான் அந்த ஆளை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வாரத்துக்கு வெளியே எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்படி பண்ணா அவங்க நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்பாங்களா?
அதுல என்ன மாம் டவுட்டு?
இல்லடா, அந்த ஃபேமிலிக்கே கொஞ்சம் சுயமரியாதை அதிகம்னு காட்டிப்பாங்க. உதவின்னு நம்மள தேடி வருவாங்களா என்ன?
மாம், அவங்க எங்க போறாங்களோ அங்கெல்லாம் செக் வச்சாச்சு. எந்த பக்கம் சுத்தினாலும் ஒன் வேல வந்து தான் நிக்கணும். அந்த வழி நம்ம கிட்ட வந்து தான் முடியும்.
வசு கால் பண்றா.
ஐடியா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், பேசுங்க.
அப்படியா சொல்ற? Hello Vasu, how are you?
ஆ, நல்லா இருக்கேன் மாம்.
சாப்பிட்டியா? ஹெல்த்த நல்லா பாத்துக்கறல?
ஆ மாம், அப்புறம் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கணும்.
என்னடா சொல்லு. இப்பவாவது கேக்குறியே. பிரெக்னன்ட் ஆனதுல இருந்து நீயும் ஏதாவது கேப்ப, உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு பாத்துட்டு இருக்கேன். சரி சொல்லு, என்ன வேணும்?
நான் எனக்காக ஃபோன் பண்ணல, என் ஃபேமிலிக்காக ஒரு ஹெல்ப் வேணும்.
அப்படியா? என்ன ஹெல்ப்?
மாம், அது கம்பெனியில் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
பிரச்சனையா? இப்போதான் புது யூனிட் ஓபன் பண்ணிருக்காங்க, அதுக்குள்ள என்ன? திரும்ப என்விரான்மெண்ட் ஆஃபீஸர் கிட்ட இருந்து ஏதாவது ப்ராப்ளமா? நான் வேணா மினிஸ்டருக்கு ஏதாவது கால் பண்ணி பேசட்டுமா?
இல்லை, புது யூனிட் ஸ்டார்ட் பண்ணதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி கொடுக்கறதுக்கும் போனஸ் கொடுக்கறதுக்கும் பேங்க்ல லோன் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் மினிட்ல கிடைக்கல.
ஐயோ, அப்படியா? இப்ப என்ன பண்ண போறாங்க?
இல்லை, ஃபைனான்ஸ் வழியாக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அங்கேயும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கு. மாம், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் மாம்.
ஆ கண்டிப்பா வசு. இந்த சிச்சுவேஷன்ல சம்மந்தி ஃபேமிலிக்கு நான் ஹெல்ப் பண்ணாம இருப்பேனா? எவ்வளவு அமௌண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லு, நான் இப்பவே ட்ரான்ஸ்ஃபர் பண்றேன்.
Mom, 3 crores mom.
What, 3 crores?
இன்னைக்கு நைட்டுக்குள்ள கிடைச்சாதான் நாளைக்கு மார்னிங் 11 o'clockக்குள்ள ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் கொடுக்க முடியும்.
ஒரு 40 to 50 lakhsனா கூட உடனே அரேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன். ஆனா 3 crores அதுவும் ஒரே நைட்ல கேக்குற, கொஞ்சம் இம்பாசிபிள் ஆச்சேம்மா.
புரியுது மாம், ஆனா அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நாங்க மாட்டிட்டு இருக்கோம்.
இத நீயா கேக்குறியா, உங்க வீட்ல கேட்க சொன்னாங்களா?
இல்ல, உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன்னு நான் சொன்னேன். ஆண்டி அங்கிளும் அதுக்கு ஓகேன்னு தான் சொன்னாங்க.
சரி வசு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நான் சில பேரை காண்டாக்ட் பண்றேன். மேக்சிமம் நான் ட்ரை பண்றேன்.
மாம், பணம் கிடைச்சிரும்ல? ஆண்டி ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. இது வரைக்கும் கம்பெனியில இந்த மாதிரி சேலரி போனஸ்லாம் கொடுக்க லேட் பண்ணதே இல்லை. கம்பெனியோட பேரே கெட்டு போயிடும்னு எல்லாரும் பயப்படுறாங்க.
புரியுது வசு, உங்க மாமியாருக்கு ஃபேமிலி ஒரு கண்ணுனா கம்பெனி இன்னொரு கண்ணாச்சே. நீ கவலைப்படாத, நான் ட்ரை பண்ணிட்டு சொல்றேன்.
Okay mom, thank you.
ஓகேடா.
எப்படி மாம்?
நீ சொன்ன மாதிரி கால் வந்துருச்சு. அந்த ஃபேமிலி என்கிட்ட வந்து ஹெல்ப்னு கேக்குறாங்கன்னா அப்போ அந்த அளவுக்கு அவங்க பயத்துல இருக்காங்க.
நான் தான் சொன்னேனே மாம், இங்க தான் வருவாங்கன்னு.
ஆனா உன் பிளான் என்னன்னே புரியலையேடா.
வெயிட் பண்ணுங்க மாம், புரியும்.
மாமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
இல்ல, உடனே 3 crores arrange பண்ண முடியாதுன்னு தான் சொன்னாங்க.
உங்க அம்மா இப்படி சொல்லுவாங்கன்றது தெரிஞ்ச விஷயம் தானே.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க?
இல்ல வசு, எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் 3 கோடியை உடனே அரேஞ்ச் பண்றது கொஞ்சம் கஷ்டம், அதான் சொல்றாரு.
இல்ல, ஆனா மேக்ஸிமம் ட்ரை பண்றேன்னு தான் சொல்லிருக்காங்க. மாமா, எப்படியாவது அவங்க அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. நீங்க வேணா பாருங்களேன், நைட்குள்ள அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடும்.
கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனால் அதுக்காக அவங்களே நம்பி இருக்க முடியுமா? வெளியிலையும் ட்ரை பண்ணி தானே ஆகணும்.
ஆமாம் வசு, நாங்கள் கேட்குற எல்லாருமே ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாரை நம்புறதுன்னு தான் தெரியல.
எனக்கு என் மாமா மேல நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பா அரேஞ்ச் பண்ணுவாங்க. நீ வேணா பாரு.
ஏன்பா நேரம் ஆயிட்டே இருக்கு, போனஸ் வருமா வராதா?
அண்ணே நீ வேற, காலையில 2 பேரும் விறுவிறுன்னு வந்தாங்க, பரபரன்னு வெளியில போனாங்க, திரும்ப கம்பெனிக்கு வரவே இல்லை. என்ன நடக்குதுன்னே புரியல. என்னப்பா
தெரியல உனக்கு? இந்த வருஷம் போனஸ் புஸ்வானமா தான் போக போகுது.
என்னப்பா நீ அடிக்கடி அதையே சொல்லி பயமுறுத்துற?
நிஜமா தான் நான் சொல்றேன். அங்கேயும் இங்கேயும் பணம் கேட்டு பார்த்துருக்காங்க, எங்கேயும் கிடைக்கிற மாதிரி இல்ல.
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு செலவு இருக்கு. இப்ப போனஸ் சொல்லலாம் என்ன பண்றது?
இது கூடவா தெரியாது?
மத்த கம்பெனில எல்லாம் என்ன பண்றாங்க? போனஸ் வரல, சம்பளம் வரலன்னா என்ன பண்ணுவாங்க? ஸ்ட்ரைக்கு தான்.
என்னப்பா ஸ்ட்ரைக்குன்னு முடிவு பண்றீங்க?
ஆமாண்ணே, முதலாளிக்கு நல்ல லாபம் வருது, அதனாலதான் புதுசா இன்னொரு யூனிட் போட்டு இன்னும் 200 பேரை வேலைக்கு சேர்த்திருக்காங்க. நம்ம மேல அக்கறை இருந்தா நம்ம போனஸை கொடுத்துட்டு தானே இதை ஆரம்பிச்சிருக்கணும். நாளைக்கு 11 மணி வரைக்கும் பார்ப்போம், இல்லைன்னா வேலை செய்யாம ஸ்ட்ரைக் பண்ணுவோம். நாம ஸ்ட்ரைக் பண்றது ஊருக்கே தெரியணும். அப்பதான் அசிங்கமா போயிடக்கூடாதுன்னு நமக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுப்பாங்கல்ல.
ராமு சொல்றது சரிதானே?
யோ, என்னைய பேசுற? முதலாளி அம்மா நம்மளை கேட்காம எவ்வளவு நல்லது பண்ணிருக்காங்க.
அண்ணா, முடிஞ்ச கதையை பேசாதீங்க. நமக்கு போனஸ் வந்தாகணும்.
சரிதான், ஸ்ட்ரைக் பண்ணலாம்.
ஸ்ட்ரைக் பண்ணுவோம் வாப்பா.
அண்ணா அண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்படி நீங்க கும்பல் கூடி பேசுறத டிஎம்சி டீம் பாத்துற போறாங்க.
ஆமா, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், கூலி மட்டும் வந்து சேர மாட்டேங்குது.
என்னென்ன சொல்ற?
நமச்சி, போனஸ் போடுறத பத்தி ஏதாவது தெரிஞ்சதா? போட்டுருவாங்களா?
அது வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, போட்டுருவாங்க.
அப்போ இன்னும் கிடைக்கல அப்படிதானே?
அது வந்து அது
அப்ப நாம எடுத்த முடிவு சரிதான்.
என்ன முடிவு?
இந்த பாரு நமச்சி, நீ முதலாளிக்கு வேண்டப்பட்டவன், உனக்கு எப்படியாவது கிடைச்சிரும். எங்களுக்கு இந்த தடவையும் போனஸ் வந்தாகணும், எல்லாருக்கும் செலவு இருக்குல்ல.
அண்ணா என்னண்ணே, அதான் ஒரு நாள் டைம் இருக்குல்ல, நாளைக்குள்ள கொடுத்துருவாங்கண்ணே.
நல்லா டைம் எடுத்துக்கிட்டோம்ப்பா. நாளைக்கு 11 மணி வரைக்கும் தான் டைமு. அப்பவும் வரலன்னா ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க பேச தெரிஞ்சா பேசுறீங்களா? நம்ம கம்பெனில இது வரைக்கும் ஸ்ட்ரைக் பண்ணதில்ல, ஸ்ட்ரைக்கை பத்திலாம் பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே.
இங்க பாருங்கண்ணே, ஸ்ட்ரைக் பண்ண மாட்டோங்கிற தைரியத்துல தானே இருக்காங்க. இனிமே சும்மா இருக்க முடியாது. ஸ்ட்ரைக் பண்றதா நாங்க எல்லாரும் பேசி முடிவு பண்ணிட்டோம். நீ தமிழ் சார்ட்ட சொல்லிடு, அவர் வருத்தப்பட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. வாங்க.
அண்ணா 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 அண்ணா, அவங்க நம்மள அவங்க குடும்பம் தானே பாக்குறாங்க.
நமச்சி, எங்க எல்லாருக்கும் தனித்தனியா குடும்பம் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? இதான் எங்க முடிவு. நீ போய் சொல்லிடு. வாங்கப்பா போலாம்.
அண்ணா.
என்னப்பா இது?
அண்ணி, தமிழ் அண்ணா எங்க?
நமச்சி என்ன கால் பண்ணாருன்னு பேச போயிருக்காரு, வந்துருவாரு. நீ உட்காரு, சாப்பிடலாம்.
அம்மா.
அங்கிள்,
உங்க அம்மா ஃபோன் பண்ணி ஏதாவது விஷயம் சொன்னாங்களா?
இன்னும் கால் பண்ணல அங்கிள். மேக்ஸிமம் நைட்டே அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. நான் வேணா இன்னொரு முறை கேட்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், அவங்களே ஏதாவது தகவல் இருந்தா சொல்லட்டும். ஒரு தடவை கேட்டாதான் உதவி, திரும்ப திரும்ப கேட்டா தொல்லையா மாறிடும். என்னங்க, நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க. எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிடுறேன். சாப்பிடலையா?
நான் உன் கூடயே சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க?
நானும் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடும் போதே சாப்பிட்டுக்கிறேம்மா.
இப்படி ஆள் ஆளுக்கு சாப்பிடாம போனா எப்படி அத்தை? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்த்து நிக்க மனசுலயும் தெம்பு வேணும், உடம்புலயும் தெம்பு வேணும். முதல்ல எல்லாரும் வந்து உட்காருங்க, சாப்பிடலாம்.
தமிழ், என்னடா ஏன் தயங்குற?
அண்ணா, நமச்சு என்ன சொன்னாருண்ணே? நைட் ஷிஃப்ட் ஒர்க் போயிட்டு இருக்குல்ல, கம்பெனியில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ, நைட் ஷிஃப்ட் ப்ரொடக்ஷன்லாம் இப்போதைக்கு போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல்.
என்னப்பா சிக்கல்?
எப்படி சொல்கிறதுன்னாப்பா தெரியல.
என்னடா உன் முகமே சரியில்லை? பணம் கிடைக்காத கவலை மட்டும் இல்ல, புதுசா ஏதோ நடந்திருக்கு. என்னாச்சு?
மா, நீங்கள் கொஞ்சம் அப்படி வாங்கல, நான் சொல்கிறேன் வாங்க.
நீ முதல்ல சொல்லு, என்னாச்சு?
இப்படி வாங்கம்மா, நான் சொல்கிறேன். நீங்கள் முதல்ல உட்காருங்கம்மா.
டேய் விடுறா, என்ன எதுக்கு உட்கார சொல்ற? என்னன்னு சொல்லு, என்ன நடக்குதுன்னு மறைக்காம சொல்லு.
அண்ணா, கம்பெனியில் ஏதாவது பிரச்சனையா?
டேய் சொல்டா, கம்பெனியில் ஏதாவது பிரச்சனையா?
போனஸும் சம்பளமும் கொடுக்கறது நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு கம்பெனியில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸுக்குமே தெரிஞ்சிருச்சுப்பா.
அவங்களுக்கு எப்படா தெரிஞ்சுது?
அது தெரியலப்பா. ஆனால் ஃபேக்ட்ரியில் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே பதட்டமாக இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் கோவமாக இருக்கிறதா கூட நமச்சி ஃபோனில் சொன்னான்ப்பா. அது மட்டும் இல்லை, இத்தனை நாள் வெறும் வார்த்தையாக கூட நம்ம கம்பெனிக்குள்ளே நுழையாத ஒரு விஷயத்த நாளைக்கு நடத்தி காட்ட போகிறதா சொல்கிறாங்கப்பா.
என்ன பண்ண போறாங்களா? எல்லாருமே சேர்ந்து வந்து பேச போறாங்களா? அதுவும் நல்லதுக்கு தானே. அவங்களுக்கு நம்ம சுச்சுவேஷனை புரிய வச்சிடலாம்.
இல்லை, அது
டேய் என்னடா சொல்ற?
நம்ம கம்பெனியில் எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ண போகிறதா பேசிக்கிறாங்களாம். ம்,
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நாளைக்கு காலைல நம்ம சம்பளம் போடலன்னா லேபர்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறதா முடிவு எடுத்திருக்காங்கம்மா.
கடவுளே, நம்ம கம்பெனில அப்படி ஒண்ணு நடந்தா என் உயிர் போறதுக்கு சமண்டா.
அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இத பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நம்ம கம்பெனில சம்பளம் கொடுக்கல, அதனால வேலை செய்ய மாட்டோம்னு ஒரு தொழிலாளி கூட சொன்னது கிடையாது. கேட்காமலேயே சம்பள உயர்வு கூட நாமளா தான் மனசறிஞ்சு அவங்களுக்கு கொடுப்போம். நாளைக்கு ஸ்ட்ரைக்குன்னு யாரும் கம்பெனிக்கு வெளியில வந்து நிக்க கூடாது. அப்படி நின்னா அத பார்க்க என் மனசுல சக்தி இல்லடா.
அம்மா, நீ ஒன்றும் பதட்டப்படாதம்மா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. ஏண்டா அப்படியே பேசிக்கிட்டாங்க?
எல்லாரும் அப்படி பேசிக்கலப்பா, ஆனால் ஒரு சில பேர் பண்ண போகிறதா பேசிக்கிறாங்க.
அண்ணா, என்னென்ன இது? அவங்களுக்கு சேலரி கொடுக்க தான் அங்க எங்கன்னு ஓடிட்டு இருக்கோம். இன்னும் சேலரி நாளே வரல, அதுக்குள்ள அவங்க இஷ்டத்துக்கு ஸ்ட்ரைக் பண்றேன்னு கிளம்பிடுவாங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பாத்தீங்களா, நீங்க தான் அவங்களுக்கு தலையை தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இப்பவே நான் போய் என்னன்னு கேட்கறேன்.
டேய் டேய், இருடா, அவசரப்படாதடா.
ஆனா என்னென்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஸ்ட்ரைக் பண்றதை பார்த்து சும்மா இருக்குமா அண்ணா? 2 நாள் கழிச்சு சேலரி கொடுத்தா குறைஞ்சா போயிருவாங்க.
கார்த்தி, என்ன பேசுற நீ? அவங்க கடமையெல்லாம் அவங்க ஒழுங்கா தான் பண்றாங்க. நாம தான் நம்ம கடமைய பண்ண முடியாம நிக்கிறோம். கோவப்படுற உரிமை அவங்களுக்கு இருக்கு.
ஸ்ட்ரைக் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை யோசிங்க.